Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நெகேமியா புஸ்தகம் முதல் அதிகாரம் பதினோராம் வசனம். ஆண்டவரே, உமது அடியானின் ஜெபத்தையும் உமது நாமத்துக்கு பயப்பட வேண்டும் என்று விரும்புகிற உமது அடியாரின் ஜெபத்தையும் உமது செவிகள் கவனித்திருப்பதாக. இன்றைக்கு உமது அடியானுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணி இந்த மனுஷனுக்கு முன்பாக எனக்கு இரக்கம் கிடைக்க பண்ணியருளும் என்று பிரார்த்தித்தேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஜெபம் ஜெபம் அவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடியது. இன்றைய தினத்தில் நிறைய பேர் ஜெபிப்பதற்கே தயங்குகிறார்கள். ஜெபம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ரொம்ப சோர்ந்து போகிறாங்க. ஜெபம் தேவன் விரும்புகிற மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். தன்னுடைய வேலையை முடிக்கிற அந்த நேரத்தில் தம்முடைய சீஷர்கள் மூன்று பேரை ஆண்டவராக இயேசு அந்த கெத்செமனே தோட்டத்துக்கு அழைத்து கொண்டு செல்கிறார். அவர் தனிமையாக ஜெபிக்கும்படியாக ஒரு இடத்துக்கு போவதற்கு முன்பதாக மூன்று பேரை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் சோர்ந்து போகாமல் கொஞ்ச நேரம் விழித்திருந்து ஜெபியுங்கள். அவர் அப்புறம் போய் ஜெபித்து விட்டு மறுபடியும் வந்து பார்க்கிறார். அவர்கள் தூக்க கலக்கத்தில் இருந்தார்கள். ஜெபியுங்கள். மறுபடியும் போகிறார், வந்து பார்க்கிறார், தூக்க கலக்கத்தில் மயக்கத்தில் இருக்கிறார்கள். ஜெபியுங்கள். அவர்கள் அதுக்கு பின்பு ஆண்டவர் எதுவும் சொல்லவில்லை. ஆனால் அதே நபர்கள் பயந்தார்கள், ஓடினார்கள், ஒளிந்தார்கள். எனக்கு யாருன்னு தெரியாது என்று சொல்லி அப்படி அப்படி நிலைமையில் இருந்த அதே சகோதரர் தான் பேசுகிறார். நாங்கள் ஜெபம் பண்ணுவதிலும் வேதத்தை வாசிப்பதிலும் போதிக்கிறதிலும் இடைவிடாமல் தரித்திருப்போம் என்று சொன்னார்கள். இது அந்த காலம். அந்த காலத்தில் ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம்தான், எல்லோருக்கும் தெரிந்தது தானே. இந்த காலத்தில் எப்படி இருக்கிறது? ஜெபம் பண்ணுவதற்கும் மொபைல் தேவைப்படுகிறது, பாடல் பாடுவதற்கும் மொபைல் தேவைப்படுகிறது. சில விஷயங்களை புரிந்து கொள்ள மாட்டேங்கிறார்கள். ஒரு ஆப்பு டவுன்லோட் பண்ணி சாங் புத்தகத்தை எடுத்து வச்சுக்கிறது, பாடிக்கிட்டே இருப்பாங்க. திடீர்னு யாரோ ஒருத்தர் கால் பண்ணுவாங்க, நான் பாடிக்கிட்டு இருக்கிறேன், நான் ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறேன், நான் பைபிள் வாசிச்சுட்டு இருக்கிறேன். இப்படி ஏதாவது ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த மொபைலில் வச்சுருக்கும் போது என்ன, அந்த ஆப்பு அந்த ஆப்பு இவங்க எல்லாத்துக்கும் ஆப்பு வச்சுக்கிட்டே இருக்குது. எல்லாத்தையும் விட்டுடுங்க, கர்த்தருடைய சமூகத்தில் உட்காருங்க. ஆண்டவருடைய நாமத்துக்காக நான் சொல்கிறேன், நான் ஜெபம் அவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடியது. ஏசப்பா முன்மாதிரியாக ஜெபித்தார், ஜெபித்தார், ஜெபித்தார். சீஷர்கள்லாம் வந்து கேட்டாங்க, ஆண்டவரே எங்களுக்கு ஜெபம் பண்ண கற்றுக்கொடும். எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, ஜெபியுங்க, ஜெபிங்க. இந்த பூமியில் சோதனைக்கு உட்படாமல் இருக்கணும்னா ஜெபம் தான் அவசியம். பிள்ளைங்க படிக்கிறாங்களா, ஜெபம் பண்ண சொல்லுங்கள். ஒரு மணி நேரமாவது விழித்திருந்து ஜெபிக்க சொல்லுங்கள். ஊழியத்திற்கு அவசியம் ஜெபம் தேவை. பிரயாணங்களுக்கு அவசியம் ஜெபம் தேவை. நம்முடைய ஆசீர்வாதத்துக்கு அவசியம் ஜெபம் தேவை. நம்முடைய ஆசீர்வாதத்துக்கு மாத்திரமல்ல, நம்முடைய ஐஸ்வர்யத்துக்கும் ஜெபம் தேவை. நம்முடைய சரீர சுகத்திற்கு ஜெபம் தேவை. ஆத்ம சுகத்திற்கு ஜெபம் தேவை. ஆவி சுகத்திற்கு ஜெபம் தேவை. ஜெபம் இல்லையே ஜெயம் இல்லை. எனக்கு பிரியமானவர்களே, நேரத்தை ஒதுக்குங்க, உங்களால் முடியும். உங்களால் உடம்பு முடியாட்டினாலும் யாராவது வந்துட்டாங்க, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு என்னால் முடியாது, எனக்கு டயர்டாக இருக்குது, உடம்பு முடியலன்னு படுத்துக்கிட்டீங்க. இப்போ திடீர்னு வேறு யாரோ ஒருத்தர் வந்துட்டாங்க. வீட்டில் இருக்கிறவங்க சாப்பாடு கட்டு, ஜெபம் பண்ணுறதை கட்டு, துதிக்கிறதை கட்டு, பாட்டத்தை கட்டு, ஆராதனை செய்யறது கட்டு, எல்லாம் கட்டாயிடுச்சு. திடீர்னு யாரோ ஒருத்தர் வந்துட்டாங்க. வாங்க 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 வாங்க, உடனே மேக்கப் போட்டுட்டு அவங்களுக்கு முன்னாடி போய் உட்காந்துட்டு நல்லா இருக்கிறது போல் பாவனை பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு தேவை அந்த டீயோ காஃபியோ இட்லியோ சாப்பாடோ செஞ்சு போட்டு, எங்கே யாரையும் ஏமாத்துறீங்க? அவங்கள ஏமாற்ற நினச்சிட்டு இருக்கிறீங்களா? வந்த சொந்தங்களை பந்தங்களை ஏமாற்ற நினச்சிட்டு இருக்கீங்களா? உங்களை நீங்களே ஏமாற்றிக்கிறீங்க. கர்த்தருக்கு முன்பாக நீங்கள் காத்திருக்கிறதுக்கு முடியல அப்படின்னு உலகத்தில் இருக்கிறவங்களுக்கு முன்னாடி உற்சாகமாக ஓடுறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் அவங்களே ஏமாற்றலை, உங்களுக்கு நீங்களே ஏமாற்றிக்கிறீங்க. எனக்கு பிரியமானவர்களே, ஜெபம் அவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதங்க. சிலர் பர்சனலாக ஜெபிக்க மாட்டாங்க, பப்ளிக்கில் வந்துட்டு மணிக்கணக்காக ஜெபம் பண்ணாங்க. ஆண்டவர் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவர், அப்படி ஆண்டவர், இப்படி ஆண்டவர். பர்சனலாக ரொம்ப நேரம் ஜெபம் பண்ணுங்க, பப்ளிக்கில் ஃபியூ மினிட்ஸ் ஜெபம் பண்ணுங்க. ஃபியூ மினிட்ஸ் போதும். ஏசப்பா பார்க்குறாரு, ஆண்டவரே இந்த ஊழியத்தை கொடுத்தீங்களே, நான் சூரியனை வட்டலிங்கம் பக்கத்தில் இருந்தேனே, சந்திரன் உண்டாக்கணுமோ நான் கூட பக்கத்தில் தானே இருந்தேன் அப்பா, அந்த அந்த இடத்துல நட்சத்திரம்லாம் வந்துச்சே, அந்த பெரிய நட்சத்திரம் நான் தானே இப்படி கையை நீட்டினேன், இப்படி எல்லாம் அவர் பேசலை. ஒரே வார்த்தை சொன்னார், லாசருவே வெளியே வா. ரொம்ப பண்ணலை, பர்சனல் ரொம்ப நேரம் ஜெபம் பண்ணார், பப்ளிக்கில் ஃபியூ செகண்ட்ஸ் தான் ஜெபம் பண்ணார். எலி அப்படி ஜெபம் பண்ணார்? ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபின் தேவனாகிய கர்த்தாவே என்னை கேட்டுள்ளோம் என்னை கேட்டுள்ளோம் என்றான். அவ்வளோதான், ஜெபம் ஜெயிச்சிட்டார். இன்னைக்கு மணிக்கணக்காக ஜெபிக்கிறதுக்கு அல்ல. பேதுரு சொல்றாரு, பொன்னும் பொருள் என்ற கிடையாது, கர்த்தர் இயேசு நம்பி எழுந்து நட. சின்ன ஜெபத்தை தான் பண்ணார். எனக்கு பிரியமானவர்களே, ஜெபிங்க. பர்சனலாக ரொம்ப நேரம் ஜெபிங்க. பப்ளிக்கில் ஃபியூ மினிட்ஸ் ஃபியூ செகண்ட்ஸ் ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் பெரிய ஒரு அற்புதத்தை செய்வார். அன்பு தகப்பனே, ஆண்டவரே, உமது அடியானின் ஜெபத்தையும் உமது நாமத்துக்கு பயப்பட வேண்டும் விரும்புகிற உமது அடியாரின் ஜெபத்தையும் உமது செவிகளை கவனித்திருப்பதாக என்ற வார்த்தையின் பிரகாரமாய் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஜெபம் அக்கினி இறங்கட்டும், ஜெபிக்கிற பாரம் உண்டாகட்டும், ஜெப ஆசைகள் உருவாகட்டும். கிருபை செய்யும், அற்புதம் செய்யும், ஆசிரியம் இயேசு மலப்பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.